காசு பணம் துட்டு மணி மணி, காசு பணம் துட்டு மணி.
Hi there. இன்றைக்கி நாம் என்ன பற்றி பேச போகிறோம்னா மணி மேனேஜ்மெண்ட். இப்போ நீங்கள் ஒரு ட்ரேடிங்குள்ளே ட்ரேட் பண்ணணும்னு வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு முக்கியமாக முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா it's money management. இப்போ நிறைய பேர் இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா பங்குச்சந்தையில் வந்து 99% மக்கள் வந்து லாஸ் தான் பண்ணிகிட்ருக்காங்க, வெறும் 1% மக்கள் மட்டும்தான் ப்ராஃபிட் பண்ணிகிட்ருக்காங்க. அந்த எலைட் இன்ஸ்டிடியூஷனல் லெவலில் இருக்கவங்க மட்டும் தான் ப்ராஃபிட் பண்ணுவாங்க, நார்மல் சாமானிய மக்கள்லாம் உள்ளே போனாங்கன்னா எல்லாருமே பங்குச்சந்தையில் லாஸ் தான் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி எல்லாருமே கேட்டிருப்பீங்க. இதுக்கான ரீசன் என்னன்றது யோசிச்சிருக்கீங்களா? எப்போவுமே நம்ம ஸ்டாக் லாஸ் லாஸ் லாஸ்ன்னா அப்போது 99 பேர்கிட்ட இருக்க காசை 1% எடுத்துகிட்டு போகிறாங்கன்னா அப்போ அந்த 1% என்ன பண்ணுறாங்கன்றதை நம்ம நிறைய பேர் யோசிக்கிறது இல்லை. நம்ம என்ன பண்ணுறோம், அந்த 1% என்ன பண்ணுறாங்கன்றதை யோசிக்கிறதுக்கு பதில் 99 லாஸ், அதனால் நான் உள்ளே வரமாட்டேன், இதுதான் நம்மளோட மைண்ட் செட்டாக இருக்கே தவிர அந்த 1% என்ன பண்ணுறாங்கன்றதை நம்ம யோசிக்கிறது இல்லை. அப்போ அந்த 1%ஓட முக்கியமான ஸ்ட்ராட்டஜி என்ன அப்படின்றது தான் இந்த மணி மேனேஜ்மெண்ட். நான் அந்த டாப் 1%ல் வர முடியுமானா டெஃபினட்டாக வர முடியும். ஏன்னா எப்படின்னு சொல்கிறேன் பாருங்களேன். இப்போ நீங்கள் வந்து ஒரு பொருட்சந்தை எடுத்துப்போம், நீங்கள் கமாடிட்டிஸில் ட்ரேட் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் வந்து கோல்டு ட்ரேட் பண்ண போகிறீங்க அப்படின்னா இப்போ நார்மலாகவே இந்த கோல்டு ட்ரேட் பண்ணுறவங்க நிறைய பேர் லாஸ் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் என்னென்னா இந்த வோலட்டாலிட்டி அதிகமாக இருக்கும். ஸோ சீக்கிரமாக காசை போட்டு சீக்கிரமாக ப்ராஃபிட் பண்ணிடலாம் அப்படின்றதுல ஸோ அதிகமான அமௌண்ட்டில் என்ன பண்ணுவாங்கன்னா லிவரேஜை யூஸ் பண்ணி உள்ளே ட்ரேட் பண்ணும்போது அது சீக்கிரம் இறங்குச்சுனாலும் லாஸ் ஆகிடுவாங்க. ஸோ இதில் ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் யூஸ் பண்ணுறவங்களோட ப்ளஸ் என்னன்னு சொல்கிறேன். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் let's gold எடுத்துக்கிட்டீங்க. இப்போ கோல்டு வந்து நீங்கள் பை பண்ணலான்னு முடிவு பண்ணிட்டீங்க. இப்போ ஒரு கோல்டோட கான்ட்ராக்டோட வேல்யூ வந்து கிட்டத்தட்ட ஒரு 5 to 6 லேக்ஸ்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் நீங்கள் ஒரு ஃபியூச்சர்ஸில் போய் அதே கோல்டை வாங்குறதுக்கு நீங்கள் எவ்வளோ செலவு பண்ணணும்னா வெறும் 1.5 லட்ச ரூபாலேருந்து 1.75 லட்சம் இருந்தாலே நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், அந்த 5 to 6 lakhs worth of கோல்டை வாங்கிக்கலாம். இப்போது ரிஸ்க் எடுக்கும் ட்ரேட் எடுக்கும்போது என்ன நீங்கள் யோசிக்கணும் அப்படின்னா, கோல்டு இன்றைக்கி 6500 ரூபாலேருந்து 6700 ரூபாயில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. நமக்கே தெரியும் ஒரு லெவலுக்கு தான் கோல்டு ஃப்ளக்சுவேட் ஆகுமே தவிர அதுக்கு மேலே ஃப்ளக்சுவேட் ஆகுதுன்னு தெரியும். அப்போ என்னன்னா லிவரேஜ் கொடுக்குறாங்கன்றதுனால நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, 5 மடங்கு லிவரேஜ் கொடுக்குறாங்க, நான் 1 லட்சம் போட்டால் 5 லட்சத்துக்கு ஒர்த் ஆஃப் ட்ரேட் எடுக்கலாம்னா இந்த மாதிரி எடுக்கும்போது லாஸ் பண்ணிட்டு போயிடுவாங்க. இப்போ நம்ம லிவரேஜை எப்படி யூஸ் பண்ணணும், இந்த ஃபியூச்சர்ஸே நம்ம எப்படி சாதகமாக யூஸ் பண்ணிக்கலாம்னா, இப்போ ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இப்போ நீங்கள் ட்ரேட் எடுத்துட்டீங்க, இந்த ட்ரேடு யோசிச்சு பாருங்கள், கோல்டு 6700 ரூபாயில் இருக்குது, 4000க்கு வருமா அப்படின்னா டெஃபினட்டாக வராது. அது நமக்கே தெரியும். திருப்பி கோல்டு 4000 ரூபாய் பர் கிராமுக்கு வர்றதெல்லாம் வாய்ப்பே கிடையாது. 5000 வருமானதே டவுட்டு தான். அப்போ ஒரு 5200, 5300, 5500ன்றதே நமக்கு இன்றைக்கி என்ன 1200 ரூபா கோல்டு கிராமுக்கு இறங்குமான்றது பெரிய டவுட்டாக இருக்குது. அப்போ இது இறங்காதுன்னு தெரிஞ்சு அப்போ 5000 ரூபாய்க்கு ஒர்த் ஆஃப் கோல்டை வந்து ஸ்டாப் லாஸாக வச்சு ட்ரேட் பண்ணோம்னா நம்ம ரிஸ்க் மேனேஜ்மெண்ட்டில் ப்ராப்பராக இருக்கும்னு அர்த்தம். இப்போ எப்படின்னா 5000 ரூபா ஒரு 1500 ரூபா கம்மியானா இப்போ எவ்வளோ மடங்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 5 மடங்குன்னு வச்சுக்கோங்களேன். 1500 இன்ட்டு 5ன்னு வச்சுக்கோங்க.
6,000 வரும். அப்போது ஒரு 4 டைம்ஸ் வச்சுக்கலாம். ஸோ இப்போ கிட்டத்தட்ட 6 லட்ச ரூபா வர்த்த பொருளை நீங்கள் வெறும் 1.5 லட்சம் இருந்தாலே வாங்கிடலாம். அப்போ வாங்கும்போது என்ன ப்ளஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, கோல்டு நமக்கே தெரியும் 5000 தாண்டி கீழே வராது. அப்போ நீங்கள் 1.5 லட்சத்தோட கீழே வந்து ஒரு 50,000மோ 60,000 வச்சுருந்தீங்கன்னா, ஒரு வேளை மார்க்கெட் கீழேயே வந்தால் கூட மிஞ்சி போனால் 6,000 வரலாம், 5,800 வரலாம். அப்போ உங்கள் அக்கௌண்ட்டில் ஃபண்டு சேஃபாக இருக்குமா இருக்காதா? இப்போ டெஃபினட்டாக அந்த ஃபண்டு மைனஸில் காட்டுமே தவிர ஃபுல்லாக அக்கௌண்ட்டு லாஸ் ஆயிருக்காது. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா மொத்தத்தையும் அக்கௌண்ட் என்ன பண்ணுறாங்க, க்ளோஸ் பண்ணிட்டு போயிடுவாங்க. ஆனால் நம்ம வந்து மைனஸில் இருந்தாலும் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணிங்கன்னா திருப்பி கோல்டு ஏறுறது ஏறதான் போகுது. அப்போ ஓவராலாக ஏறும்போது மறுபடியும் மைனஸ் என்ன ஆகிடும், ப்ளஸ் ஆகிடும். ஸோ இந்த வெயிட் பண்ணுறதுக்கான டைமை கொடுக்கறதுக்கு தான் மக்கள் மணி மேனேஜ்மெண்ட்டை யூஸ் பண்ணுறதில்ல. நம்ம 6 லட்ச ரூபா ஒர்த் ஆஃப் பொருளை வெறும் 50,000 ரூபா வச்சு வாங்கும்போது என்ன ஆகிடும், கொஞ்சம் இறங்கின உடனே மொத்தமாக அக்கௌண்ட்டு க்ளோஸ் ஆகிடும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் மணி மேனேஜ்மெண்ட்டை ப்ராப்பராக புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் பண்ணீங்கன்னா உங்கள் அக்கௌண்ட்டு சேஃபாக இருக்கும். அண்ட் இதை ஒன்று மட்டும் நல்லா புரிஞ்சுக்கோங்க. மணி மேனேஜ்மெண்ட்டுன்றது என்ன, நான் சிம்பிளாக சொல்கிறேன், டைமை வேஸ்ட் பண்ணுங்கள், காசை வேஸ்ட் பண்ணாதீங்க. மார்க்கெட் கீழே வந்தாலும் திருப்பி ஏறுற வரைக்கும் டைம் கொடுங்க. ஒரு மாதமோ 2 மாதமோ வெயிட் பண்ணுங்கள். ஆனால் காசை விட்றாதீங்க. 2 மாதம் கழித்து வந்தாலும் அதே காசு காசு தான். ஆனால் 2 மாதம் கழிச்சு காசு போயிடுச்சுன்னா திருப்பி காசு இல்லைன்னும் போது ட்ரேடிங்லேயே இருக்க முடியாது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் டைம் வேஸ்ட் பண்ணாலும் பரவாயில்ல, காசை வேஸ்ட் பண்ணாமல் பண்ணுறது தான் it is pure money management. இந்த மெத்தடில் பண்ணீங்கன்னா டெஃபினட்டாக நீங்கள் ட்ரேடிங்கில் லாங் டேர்மில் சஸ்டெயின் பண்ண முடியும். ஸோ இது ஒன்று மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க, காசை கரெக்டாக ஹேண்டில் பண்ணுங்கள், லைஃப்பை ஸ்மூத்தாக லீட் பண்ணுங்கள்.